வணக்கம் குட்டீஸ். நாம இப்போ 6ஆம் வகுப்பு தமிழ் பாடம் இயல் 1ல இருந்து தமிழ் கும்மியோட புத்தக பயிற்சி வினா விடை தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். அப்படி இருந்ததுன்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. உங்க லைக்ஸ் தான் எனக்கு ஒரு பூஸ்ட். முதல்ல நம்ம பார்க்க போறது சொல்லும் பொருளும். ஆழிப்பெருக்கு கடல் கோள், மேதினி உலகம், ஊழி நீண்டதொரு காலப்பகுதி, உள்ளப்பூட்டு அறிய விரும்பாமை, மெய் உண்மை, வழி நெறி, அகற்றும் விலக்கும், மேன்மை உயர்வு, அறம் நற்செயல். நான் திரும்ப சொல்றேன். சொல்லும் பொருளும். ஆழிப்பெருக்கு கடல் கோள், மேதினி உலகம், ஊழி நீண்டதொரு காலப்பகுதி, உள்ளப்பூட்டு அறிய விரும்பாமை. ஒரு விஷயத்த அறிஞ்சிக்க நமக்கு விருப்பமே இல்லைன்னா அதான் உள்ள பூட்டுன்னு அர்த்தம். மெய் உண்மை, வழி நெறி, அகற்றும் விலக்கும், மேன்மை உயர்வு, அறம் நற்செயல். அடுத்து நம்ம பார்க்க போறது மதிப்பீடு வினாக்கள். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. தாய்மொழியில் படித்தால் மேன்மை அடையலாம். மேன்மை, விடை மேன்மை. தகவல் தொடர்பு முன்னேற்றத்தால் மேதினி சுருங்கிவிட்டது. மேதினினா நான் சொல்லும் பொருளும்ல பார்த்தோம், உலகம். உலகம் சுருங்கிவிட்டது மேதினி. செந்தமிழ் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது செம்மை கூட்டல் தமிழ். செந்தமிழ் உங்களுக்காக டிக்கும் போட்டிருக்கேன், எடுத்தும் எழுதியிருக்கேன், நீங்க சரியா நோட் பண்ணிக்கோங்க. பொய்யகற்றும் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பொய் கூட்டல் அகற்றும். பொய் கூட்டல் அகற்றும். பாட்டு கூட்டல் இருக்கும் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் பாட்டிருக்கும். எட்டு கூட்டல் திசை என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் எட்டு திசை. உங்களுக்காக நான் டிக்கும் பண்ணியிருக்கேன், எடுத்து தெளிவாகவும் எழுதியிருக்கேன், நீங்க பிழை இல்லாம எழுதிக்கோங்க. அடுத்து பாருங்க, பாடல் அடிகளில் முதல் எழுத்து ஒன்று போல் வரும் monai சொற்களை எடுத்து எழுதுக. எட்டு திசை எட்டிடவே, ஊழி ஊற்று, அறிவு அழியாமலே. அறிவு அழியாமலே, இதுதான் முதல் எழுத்து ஒன்று போல் வரும் monai எழுத்துக்கள். அடுத்து பாருங்க, பாடல் அடிகளில் இரண்டாம் எழுத்து ஒன்று போல் வரும் எதுகை சொற்களை எடுத்து எழுதுக. கொட்டுங்கடி எட்டு திசை, இரண்டாவது எழுத்து பாருங்க ஒன்று போல வந்திருக்கு. கொட்டுங்கடி எட்டு திசை, ஊழி ஆழி, பொய் மெய், கண்டதுவாம் கொண்டதுவாம், பூட்டருக்கும் பாட்டிருக்கும். சரியா குழந்தைங்களா? நீங்க பிழை இல்லாம எடுத்து பொருத்தமா எழுதிக்கோங்க.
அடுத்து நம்ம பார்க்க போறது கோடிட்ட இடங்களை நிரப்புக. மாணிக்கம் என்ற இயற்பெயர் கொண்ட கவிஞர் பெருஞ்சித்திரனார். பாவலரேறு என்னும் சிறப்பு பெயரால் அழைக்கப்படும் கவிஞர் பெருஞ்சித்திரனார். மாணிக்கம்னு இயற்பெயர் கொண்டவரும் பெருஞ்சித்திரனார் தான். பாவலரேறுன்ற ஒரு சிறப்பு பெயரும் கொண்டவர் பெருஞ்சித்திரனார். நும் பாடப்பகுதியில் இடம்பெறும் தமிழ் கும்மி கவிதை பேழை பாடல் இடம்பெறும் நூல் கனிச்சாறு. திசைகள் எட்டிலும் செந்தமிழின் புகழ் பரவ வேண்டும். உலகம் சிறந்து வாழ்வதற்கான வழிகாட்டு முறைகள் கொண்டது தமிழ். நீங்க கோடிட்ட இடங்களை நிரப்புக, சரியா எடுத்து எழுதிக்கோங்க. பாருங்க, பொறுத்துக. ஆழினா கடல், மேதினினா உலகம், மேன்மைனா உயர்வு, ஊழினா நீண்டதொரு காலப்பகுதி. நான் சொல் பொருள் நான் முதல்ல கொடுத்திருந்தேன் பாத்தீங்களா, முதல் பகுதி அது இதுக்கெல்லாம் தான் பயன்படும். ஆழினா கடல், மேதினினா உலகம், மேன்மைனா உயர்வு, ஊழினா நீண்டதொரு காலப்பகுதி. எல்லாத்தையும் தெளிவா எடுத்து எழுதி நோட் பண்ணிக்கோங்க. நீங்க படிக்கவும் செய்யும் போதும் ரொம்ப தெளிவா மனசை ஒருமுகப்படுத்தி படிங்க. இந்த பகுதி பாருங்க, எதுகை சொற்கள் monai சொற்களோடவே இந்த இயைபு சொற்கள் வரும். நான் இதை இந்த பகுதியில எழுதியிருக்கேன். கோடிட்ட இடங்களை நிரப்புகவும் பொறுத்துகவும் போட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்து எழுதியிருக்கேன். நீங்க எதுகை மோனையோட இயைபு சொற்களும் இந்த பகுதியும் சேர்த்து எழுதிக்கோங்க. இயைபு சொற்கள்னா கடைசி பகுதி ஒன்று போல் வருவதுதான் இயைபு சொற்கள். கண்டதுவாம் கொண்டதுவாம், பெருக்கிற்கும் காலத்திற்கும் பூட்டருக்கும் பாட்டிற்கும். சரிங்களா? நீங்க எடுத்து அழகா எழுதிக்கோங்க. பிரித்து எழுதுக பாருங்க. கொட்டுங்கடி, கொட்டுங்க கூட்டல் அடி, கொட்டுங்கடி. வழி காட்டிருக்கும், வழிகாட்டி இருக்கும், அதுதான் அப்படி வழி காட்டிருக்கும்னு எழுதியிருக்காங்க. வழிகாட்டு கூட்டல் இருக்கும், வழி காட்டிருக்கும். செந்தமிழ், செம்மை கூட்டல் தமிழ். ஊற்றெனும், ஊற்று கூட்டல் எனும். பாட்டிருக்கும், பாட்டு கூட்டல் இருக்கும். இந்த மாதிரி இடங்கள் தான் நமக்கு கொஞ்சம் குழப்பமா மாறும். வழிகாட்டிருக்கும் நீங்க சொல்லி சொல்லி பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். வழிகாட்டிருக்கும், வழிகாட்டு கூட்டல் இருக்கும். பாட்டிருக்கும், பாட்டு கூட்டல் இருக்கும். சேர்த்து எழுதுக பார்க்கலாம். இளமை கூட்டல் கோதையர், இளங்கோதையர். இளமை கூட்டல் கோதையர், இளங்கோதையர். பூட்டு கூட்டல் அறுக்கும், பூட்டறுக்கும். பூட்டு கூட்டல் அறுக்கும், பூட்டறுக்கும்.
அறம் கூட்டல் மேன்மை அறமேன்மை. அறம் கூட்டல் மேன்மை அறமேன்மை. பல கூட்டல் நூறு பல நூறு. பல கூட்டல் நூறு பல நூறு. ஊற்று கூட்டல் எனும் ஊற்றெனும். ஊற்று கூட்டல் எனும் ஊற்றெனும். தெளிவா படிங்க. இந்த சேர்த்து எழுதுக பிரித்து எழுதுகக்கெல்லாம் நிறைய இலக்கணங்கள் இருக்கு. அதை நான் உங்களுக்கு போக போக சொல்லி கொடுக்கிறேன். சரி குட்டீஸ், இப்ப நம்ம பார்க்க போறது குருவினாதான். தமிழ் மொழியின் செயல்களாக கவிஞர் கூறுவன யாவை? தமிழ் மொழியின் செயல்களான கவிஞர் கூறுவன தமிழ் மொழியின் செயல்களாக கவிஞர் கூறுவன பொய்மை அகற்றி மனதின் அறியாமையை நீக்கி அன்புடைய பலரின் இன்பம் தரும் பாடல்களை தந்து உண்மை தரும் பாடல்களை தந்து உயிர் போன்ற உண்மையை ஊட்டி உயர்ந்த அறத்தை தந்து உலகம் சிறந்து வாழ்வதற்கான வழிகளை காட்டுவது தமிழ் மொழியின் செயல்கள். சரிங்களா? நான் திரும்ப சொல்றேன். தமிழ் மொழியின் செயல்களாக கவிஞர் கூறுவன யாவை? தமிழ் மொழியின் செயல்களாக கவிஞர் கூறுவன பொய்மை அகற்றி மனதின் அறியாமையை நீக்கி அன்புடைய பலரின் இன்பம் தரும் பாடல்களை தந்து உண்மை தரும் பாடல்களை தந்து உயிர் போன்ற உண்மையை ஊட்டி உயர்ந்த அறத்தை தந்து உலகம் சிறந்து வாழ்வதற்கான வழியை காட்டுவது. இதுதான் தமிழ் மொழியின் செயல்கள்னு கவிஞர் கூறுகிறார். செந்தமிழின் புகழ் எங்கெல்லாம் பரவ வேண்டும் என்று கவிஞர் கூறுகிறார். விடை: செந்தமிழின் புகழ் 8 திசைகளிலும் பரவ வேண்டும் என்று கவிஞர் கூறுகிறார். செந்தமிழின் புகழ் 8 திசைகளிலும் பரவ வேண்டும் என்று கவிஞர் கூறுகிறார். அடுத்து பாருங்க குருவினா. பெருஞ்சித்திரனார் இயற்றியுள்ள நூல்களை எழுதுக. விடை: கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவிய கொத்து, நூறாசிரியம். நூறாசிரியம் முதலான நூல்களை இயற்றியுள்ளார். பெருஞ்சித்திரனார் இயற்றியுள்ள நூல்களை எழுதுக. கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவிய கொத்து, நூறாசிரியம் முதலான நூல்களை இயற்றியுள்ளார். பெருஞ்சித்திரனார் நடத்திய இதழ்கள் யாவை? தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம் ஆகிய இதழ்களை நடத்தினார். பெருஞ்சித்திரனார் இயற்றியுள்ள நூல்கள் இது. நடத்திய இதழ்கள், அவர் பத்திரிகை நடத்தினார். மேகசின்ஸ் எல்லாம் தமிழ்ல வந்து வார வார மேகசின்ஸ்லாம் இருக்கும்ல, வீக்லி மேகசின்ஸ், மந்த்லி மேகசின்ஸ், அந்த மாதிரி மேகசின்ஸ் நடத்தினாரு. அது என்னன்னா தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம் ஆகிய இதழ்களை நடத்தினார். இயற்றியுள்ள நூல்கள்னா இது எழுதணும். என்ன இதழ் நடத்தினார்னா இந்த 3 இதழ்களை நடத்தினார். இதழ்கள்னா மேகசின்ஸ், புக்ஸ் மாதிரி வரும், வீக்லி வரும், மந்த்லி வரும். இதை மறந்துடாதீங்க. கண்டிப்பா இதுல ரெண்டுல ஏதாவது ஒண்ணு எக்ஸாம்ஸ்க்கு வரும்.
அடுத்து நம்ம பார்க்க போறது சிறுவினாதான். கால வெள்ளத்தை எதிர்த்து நிற்கும் மொழி தமிழ் என்று கவிஞர் கூறுவதன் காரணம் என்ன? விடை: 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக இலக்கண இலக்கியங்களை பெற்ற முதுமொழி நம் தமிழ்மொழி. சங்க இலக்கியங்கள் முதல் இக்கால இலக்கியங்கள் வரை பல இலக்கியங்களை கண்டுள்ளது. அவ்வாறு கண்டிருந்தும் தமிழ்மொழி சிதைந்து விடவில்லை. மாறாக பல மாற்றங்களை கண்டு வளர்ந்து உள்ளது. பல மொழிகள் அழிந்த நிலையிலும் தமிழ்மொழி இன்று செம்மொழியாக உலகில் தலை நிமிர்ந்து நிற்பதனாலேயே கவிஞர் அவ்வாறு கூறுகிறார். இத எளிய தமிழ்ல கூட உங்களோட நடையில எழுதிக்கோங்க. ஆனா இதுதான் உட்கருத்து. இதை படிச்சு உங்களோட எளிய தமிழ்ல எவ்வளவு சுருக்கி எழுத முடியுமோ அப்படி எழுதிக்கோங்க. அடுத்து பாருங்க, தமிழ் கும்மி பாடலின் வழி நீங்கள் அறிந்து கொண்டவற்றை உன் சொந்த நடையில் தருக. விடை: பல நூறு ஆண்டுகளை கடந்து பல அரிய நூல்களை தந்து அதன் வழி பல அறிவியல் வளர்ச்சிக்கு முன்னோடியாக விளங்கி நிற்கின்றது. இயற்கை சீற்றத்தையும் பல் இனங்களின் எதிர்ப்பையும் மீறி அழியாமல் நிலைத்திருக்கின்றன. வாய்மையை அகற்றி மனதின் அறியாமையை நீக்கி அன்புடைய பலரின் இன்பம் தரும் பாடல்களை தந்து உயிர் போன்ற உண்மையை ஊட்டி உயர்ந்த அறத்தை தந்து உலகம் சிறந்து வாழ்வதற்கான வழிகளை காட்டி நிற்பது நம் தமிழே என்பதை அறிந்து கொண்டோம். இந்த தமிழ் கும்மி பாடல் வழியா நம்ம என்னெல்லாம் படிச்சிருக்கோம், என்னெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம்னு கேக்குறாங்க. நான் தமிழ்ல சுத்த தமிழ்லயே கொடுத்திருக்கேன். இதை உங்க நடையில கூட நீங்க மாத்தி அழகா எழுதிக்கலாம். ஓகே குட்டீஸ். குட்டீஸ், நான் கேள்வி பதில்கள் எல்லாத்துக்கும் சரியான விடையை கொடுத்திருக்கேன். இதை ரொம்ப தெளிவான தமிழ்ல சுத்த தமிழ்ல எழுத விருப்பம் இல்லைனாலும் உங்க சொந்த நடையில மாத்திக்கலாம். ஆனா கருத்து ஒண்ணுதான். இந்த கருத்தை நீங்க ஃபாலோ பண்ணி உங்க சொந்த நடையில கேள்வி பதில் எழுதினாலும் அது சரியாதான் இருக்கும். ஆனா தமிழை பிழை இல்லாம எழுதுங்க. கையெழுத்தை பார்த்து அழகா மாத்திக்கோங்க. உங்களுக்கு கண்டிப்பா இந்த வீடியோ உபயோகமா இருக்கும். உங்க கிளாஸ் டெஸ்ட்டுக்காக இருக்கட்டும், டாபிக் டெஸ்ட்டுக்காக இருக்கட்டும், புத்தக பயிற்சியை ஃபில் பண்றதுக்காகட்டும், டேர்ம் ஒன்றுக்காகட்டும் உங்களுக்கு கண்டிப்பா இந்த வீடியோ உபயோகமா இருக்கும். எனக்கு லைக் பண்ண மறந்துடாதீங்க. உங்க லைக்ஸ் தான் என்னோட பூஸ்ட். இது யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணா இதை மாதிரி எல்லா பாடத்தோட புத்தக பயிற்சி, வினா விடை, கட்டுரைகள் எல்லாம் உங்களுக்காக அடுத்தடுத்து வந்துகிட்டே இருக்கு. ஓகே குட்டீஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோல நெக்ஸ்ட் லெசனோட உங்களை வந்து பார்க்குறேன். பாய் குட்டீஸ்.